ஓகே, திருப்பியும் நான் செய்ய ஆரம்பிக்கிறேன். அது வந்துட்டு நான் நின்றுச்சு, ஏன்னா என்னோடய ஃபோன் சூடாயிருச்சு. இப்போ நான் வெறும் மஷ்ரூம் மட்டும் தான் போட்டு கிண்டி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. ஏன்னா இது பாருங்கள், இங்கே தான் நான் வச்சேன், ஹீட் ஆகல என்னோடய ஃபோன், ஏன் தெரியல. நான் என்னோடய ஃபோனை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஓகே, நல்லா அந்த மஷ்ரூம் இப்படி இருக்கும் போதே ரொம்ப ஓவர் குக் ஆகக்கூடாது. நான் என்ன செய்ய போகிறேன்னா, இப்போ எங்கள் அம்மா செஞ்சு வச்சுருந்த பிரியாணி தூள் வந்துட்டு இப்படி கொஞ்சம் போட போகிறேன். எங்கள் அம்மா ஏசுகிறாங்க கரண்டியில் போடுன்னு. ஓகே, நல்லா வாசம் அடிக்குது. கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான இந்த சுக்கோ பிராஸை கொஞ்சம். ஓகே, அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த உப்பு, அதுக்கப்புறம் இந்த உப்பும், அதுக்கப்புறம் இது வந்துட்டு என்ன சொல்லுங்கள், கரம் மசாலா, அதுக்கப்புறம் இதுவும் லைக் பட்டை இதெல்லாம் அரைச்சது. ஓகே, இதையும் போட்டுட்டு இந்த கரம் மசாலா இன்னும் கொஞ்சோண்டு போட்டுட்டு அது பிஞ்ச். ஓகே, நான் கையை கழுவிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மசாலாவை கொஞ்சம் வதக்கணும். நல்லா வதக்கிட்டு, ஓகே, நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இந்த சுடு தண்ணி அங்கே வச்சுருந்தேன், தம் போட போகிறோம் சோறை. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இது பாருங்கள், இந்த தயிரை நம்ம போட போகிறோம். நான் ஹீட்டை குறைச்சிக்கிறேன். இந்த தயிர் போடும் போது இந்த கலர் வெளியாகும். நான் ஊசி மிளகா போட மறந்துட்டேன். இங்க பாருங்க, ஊசி மிளகா, பாருங்க தயிர். தயிர். ஓகே, நம்ம செஞ்சு வச்சுருந்த இந்த வெங்காயம் கொஞ்சம். ஓகே, இந்த ரைஸ் நம்ம ஊற வச்சுருக்கிறோம்.
கொஞ்சம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த ரைஸை தூக்கி இதுக்குள்ளே போட்டுருவோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் வருது. நல்ல வேளை கொஞ்சம் எண்ணெய் எடுத்தாச்சு. ஆனால் நான் வந்து தேங்காய் எண்ணெயும் நெய்யும் தான் பாய்ச்சேன். இருந்தாலும் நிறைய எண்ணெய் உடம்புக்கு கூடாது. இது நல்லா கொதிக்கிட்டோம். இதில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் பட்டை, ஒரு பூவு, ஒரு இது, அண்ட் then இது கொஞ்சம் கிராம்பு. ஆக்சுவலி இந்த கிராம்புக்கு ஒரு டிப்ஸ் இருக்குது. பல்லு வலினா அதில் வச்சுக்கிட்டா பல்லு வலி போயிடுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இதில் நம்ம கொஞ்சம் இது போடுவோமா, கொஞ்சம் கொத்தமல்லியும் கொஞ்சம் புதினாவும் போட்டு விடுவோம். கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும். ஓகே, இது வந்து பார்ட் 1 நான் போடுறேன். நீங்கள் பார்க்க மறந்துடாதீங்க. அதையும் பாருங்கள், இதையும் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நான் இப்போ என்ன பார்க்குறேன் சொல்லுங்கள், ருசி பார்க்குறேன். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இது போடலாம். உப்பு பத்தல, இன்னும் கொஞ்சம் உப்பு. இது நான் வந்து ப்ரொஃபஷனல் மாதிரி சமைக்கல, வீட்டு சமையல். அதனால நம்ம பார்த்து பார்த்து தான் போடணும். ஓகே, நான் என்ன செய்கிறேன், இது வந்து பார்ட் 2, அது முதல் பார்ட் 1, இது பார்ட் 2. பார்ட் 3 வந்துட்டு இது சோறு போடும் போது போடுறோம். ஓகே, நீங்கள் எல்லாம் பார்க்க மறந்துடாதீங்க, பாருங்கள். ஓகே, இல்லை நீங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும். ஓகே.